ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. சத்குரு அகத்திய மகரிஷிகள் வழங்கும் ஆத்ம காயத்ரி நோன்பு அருள் உரைகள் 19ஆம் தின அருளுரை. ஈசனின் அடி தொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். அன்பு நிறை மானுடர்களே, சூத்திரங்கள் பல இயற்றினாலும் சாத்திரங்கள் பல வகுத்தாலும் ஏற்புடைய நிலையினில் மானுட குலம் உயரவில்லை எனில் பயன் ஏதும் இல்லை. கலியுக எல்லையில் உயர் தெய்வங்களின் ஆற்றல்களையே உணராத மானுடர்கள் தெய்வ சூத்திரங்களையும் வகுத்த சாத்திரங்களையும் எவ்விதம் உணர இயலும்? ஏன் மானுடர்கள் அறியாமை திரைகளை ஏற்றுள்ளனர் எனில் அவை யாவுமே மாயையின் வெளிப்பாடு என்றே உணர வேண்டும். சித்தர்கள் மண்ணை பொன்னாய் திரித்தனர். ஈசனிடம் வேண்டும் வரம் பெற்று உயர்வாய் வாழ்ந்தனர். சித்தர்களும் மனிதர்கள் அல்லவா? எவ்விதம் சாத்தியமாயிற்று? சிந்தியுங்கள். சிந்தனை அற்றுவிட்டதால் சங்கேத ஆற்றல்கள் புரிபடுவதில்லை. தான் பெறுகின்ற அனைத்து சுகங்களையும் அனைவரும் பெற வேண்டும் என்ற உயர்வான சிந்தனை உதிக்கும் தருணம் உள் மூளையில் உள்ள நுண்ணிய அணுக்கள் உருகும், பிளவுறும். அதன் மைய கருப்பொருள் என்பது ஒளியினை உமிழ்ந்திடும். ஒளி பரவும் உள்மூளை என்பது ஒளிரத் துவங்கும். ஒளியே அன்பின் ஆதாரம், ஒளியே இறையின் மூலாதாரம், ஒளியே கருணையின் பிறப்பிடம், ஒளியே உணர்வின் ஆக்கம், ஒளியே இறைவனின் இருப்பிடம், ஒளியே செல்வத்தின் அதிபதி, ஒளியே அருள் நிறை ஆனந்தம், ஒளியே ஓம்கார நாதத்தின் துவக்கம்.
ஒளியே அனைத்திற்கும் மூலாதாரமாய் விளங்குகின்றது. ஒளி என்பது ஒவ்வொரு மானுடரின் உள் மூளையில் உள்ள எண்ணற்ற அணுக்களின் கருப்பொருளாய் அமைந்துள்ளது. இறைவன் ஒரு மனிதரை படைக்கும் தருணத்தில் தானே ஒளியின் ரூபமாக அணுவின் கருப்பொருளாய் அமர்ந்து கொள்கின்றார். எனினும் அணுவினை பிளந்து ஒளியினை வெளிக்கொணரும் மார்க்கம் அறியாது மனிதர்கள் திகைக்கின்றனர். மற்றுமோர் எளிய சூத்திரம் ஒன்றினையும் உரைக்கின்றேன். ஓசை என்ற ஓம்கார நாதமே அணுவினை பிளந்து ஒளியினை வெளிக்கொணரும் சத்திய மார்க்கமாகும். ஓசை எனும் நாதமானது எழுத்துக்களிலும் சொற்களின் தொகுப்பினிலும் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்த அதன் வெளிப்பாடுகளிலும் அடங்கியுள்ளது. ஓசையினை இசையாய் மலர்த்தி நாதமாய் ஒலித்திட பலன் உண்டு. எனினும் உணர்வுகள் இன்றி வெளிவரும் ஓசையில் பலன் குன்றியே காணப்படும். உணர்வுகள் உருவாகவே சிந்தனை செய்திடல் வேண்டும். மனம் எனும் கருவியினை கொண்டு எண்ணங்களை துணையாக ஏற்று உணர்வு நிலைகளை பெருக்கி நாதமாய் இணைத்து சொற்களாய் மலர்த்திட உள்மூளையில் உள்ள அணுக்கள் பிளவுற்று இறைவன் எனும் ஒளி சக்தியானது வீரியமாய் வெளிப்படும். இறைவனின் ஒளி சக்தி அடங்கிய அணுக்கள் பிளவுற வேண்டும் எனில் உலகம் உய்வுறும் வண்ணம் உயரிய எண்ணங்கள் உதிக்க வேண்டும். மிக உயரிய எண்ணங்களும் அதனோடு பிணைகின்ற அற்புத ஓசை அடங்கிய சொற்களும் இணைந்து ஆழமாய் வெளிப்பட்டால் இறை சக்தி அடங்கிய அணுக்கள் பிளவுற்று ஒளியாய் வெளித்தோன்றி அற்புத நிலைகளை தோற்றுவிக்கும். பல உயிர்களை உய்விக்கும் உயரிய எண்ணம் தோன்றிடின் சக்தி வாய்ந்த அணுக்களும் பிளவுறும். ஆத்ம காயத்ரி நோன்பு என்பது உன்னதமாய் வெளிப்படும் ஓர் சூத்திரமாகும்.
உலகில் வாழ்கின்ற அனைத்து உயிர்களும் விடுதலை பெற வேண்டும் என்கின்ற உயர்ந்த எண்ணத்தினை உள் ஏற்று அகத்து ஈசனாம் ஆன்மாவினை அழைத்து உணர்த்தப்படும் அதி உன்னத ஓசையின் தொகுப்பு என்பது உள் மூளையில் திறக்கப்படாத பற்பல வாயில்களை திறவு கொள்ளச் செய்திடும். பல்வேறு அணுக்களின் பிளவுகள் நிகழ்ந்து இறை ஒளி வெளிப்பட்டு உடலினையும் உயிரினையும் காத்து சூழ்கின்ற உயிர்களுக்கும் உணவாகும். எண்ணங்கள் உருவாகி உயர்ந்த சொற்களும் வெளித்தோன்ற வேண்டும் எனில் புறத்தினில் ஆற்றல் மிகு செயல்கள் ஏற்கப்படல் வேண்டும். ஆலயங்களும் ஆங்கே எழுந்தருளி நிற்கும் தெய்வங்களும் உயரிய எண்ணங்களின் மூலம் உருவான ஒளி சக்தியினால் பிரதிஷ்டை கண்ட நிலைகளாகும். பற்பல சித்த புருஷர்கள் யாவரும் அவ்விதம் தங்களது உள் ஒளியினை வெளிக்கொணர்ந்து ஆலய தெய்வ ரூபங்களில் உட்செலுத்தி பிரதிஷ்டை புரிந்திட்டனர். ஒளி ரூபமாய் வீற்றுள்ள சித்தர்கள் மனிதர்களுக்கு புறத்திலிருந்து உயர்ந்த எண்ணங்களும் ஓசைகளும் உருவாகிட ஏதுவான நிலைகளை உருவாக்கியே அருளி உள்ளனர். மனிதர்கள் தங்களது சுய முயற்சிகள் கொண்டு உள் மூளையில் உறைகின்ற அணுக்களை பிளந்தால் மாத்திரமே உயர்நிலைகளை எய்திட இயலும். அனைவரும் உயர்ந்த நோக்கத்தினை ஏற்று ஆத்ம காயத்ரி மந்திரம் எனும் ஓம்கார நாதத்தினை வெளிப்படுத்தும் தருணத்தில் உள் மூளையில் அணுக்கள் எனும் அருள் பெட்டகங்கள் பிளவுற்று இறை ஒளி பெருகும். ஒளி பெருகினால் எங்கும் காந்த சக்தியும் பெருகும். அதன் மூலம் எண்ணற்ற ஆன்மாக்கள் விழிப்படையும். மிக உயரிய எண்ணம் கொண்டவர்களே சித்த புருஷர்களாவர். அவர்கள் தங்களது தேகத்தில் உள்ள அனைத்து அணுக்களையும் பிளந்து காருண்ய ஒளியாகிய சூன்ய ஒளியினை முழுமையாக வெளிக்கொணர்ந்து சூழ்கின்ற பிரதேசம் முழுவதும் பரவிடச் செய்திடுவர். ஆலயங்களை நாடியே செல்வதன் மூலம் உயரிய சூன்ய ஒளியாற்றலினை பெற்று அதன் மூலம் தங்களுடைய உணர்வு அலைகளை உயர்த்தி அனைத்து மானுட ஆன்மாக்களும் விடுதலை அடைய வேண்டும் என உயரிய எண்ணத்தினை விதைத்து மானுடர்கள் அனைவருமே மகா சக்தியினை பெற்று உயர்நிலைகளை அடைவர். உள் மூளையில் உள்ள பிரிபடாத பற்பல உயரிய ஞான ஒளி நிறைந்த அணுக்கள் பிளவுற்று பிரிபட்டு அற்புத ஒளியினை வழங்கி அதன் மூலம் அகப்புற வாழ்வினை சிறக்கச் செய்திடும். சூன்ய ஒளி பெருகினால் எண்ணியது யாவுமே ஈடேறும். எனினும் சித்தர்களால் உள் மூளை அணுக்களை நேரிடையாய் பிளவுறச் செய்திட இயலாது என்றும், மாறாக அதற்கான அற்புத உணர்வு அலைகளை பெருக்கிட இயலும் என்றுமே உணரக் கடவது. எதனை எவ்விதம் கையாண்டால் எப்பலனை பெற்றிடலாம் என்பதனை உணர்த்துவதே சூத்திரங்களாகும். அனைவரும் ஆலயங்களுக்குச் சென்று ஒன்று கூடி அமர்ந்து ஆத்ம காயத்ரி மந்திரம் உரைப்பதன் மூலம் உள் மூளையில் எண்ணற்ற அணுக்கள் பிளவுற்று ஒளி பரவுவதனை உணரலாம். மேலும் சூழ்கின்ற அனைத்து ஆன்மாக்களும் ஒளியினால் உயர்வடைவதனையும் காணலாம். எந்த அணுவினை எத்தருணத்தில் எவ்விதம் பிளந்தால் எத்தகைய ஒளி சக்தி வெளிப்படும் எனும் ஓர் அரிய சூத்திரத்தினை யாம் தொடர் செயலாய் வெளிப்படுத்துவோம். உணர்ந்து உயர்வடையவே வாழ்த்துகின்றேன். ஆசி மழை பொழிகின்றேன்.
அன்பாலயம் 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 அன்பாலயம்.